கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் தியானத்துக்கு ஆண்டவர் தந்த வசனம் சங்கீதங்கள் புஸ்தகம் 119ஆம் சங்கீதம் 120ஆம் வசனம். 119ஆம் சங்கீதம் 120ஆம் வசனம். உமக்கு பயப்படும் பயத்தால் என் உடம்பு சிலிர்க்கிறது, உமது நியாயத்தீர்ப்புகளுக்கு பயப்படுகிறேன். உமக்கு பயப்படும் பயத்தால் என் உடம்பு சிலிர்க்கிறது, உமது நியாய தீர்ப்புக்கு பயப்படுகிறேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் துதிக்கப்படுவதாக. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த நாள் தியானத்துக்கு ஆண்டவர் தந்த அந்த நல்ல வசனத்துக்காக ஆண்டவரை துதிக்கிறேன், சோதரிக்கிறேன். இங்கே இந்த சங்கீதக்காரன் சொல்லுகிறார், உமக்கு பயப்படும் பயத்தால் என் உடம்பு சிலிர்க்கிறது, உம்முடைய நியாய தீர்ப்புகளுக்கு பயப்படுகிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த வசனத்தின் நான் இந்த வசனத்தை வாசிக்கிற வேளையில் இந்த வசனத்தின் மூலமாக சங்கீதக்காரன் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது என்ன? நாம் ஆண்டவருக்கு அதிக அதிகமாக பயப்பட வேணும், பயப்பட வேண்டும். அப்போ வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது நீதிமொழிகள் 1ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம், கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். அப்போ இந்த நாட்களில் கூட தேவனுக்கு பயப்படக்கூடிய ஒரு பயம் நமக்குள்ள அதிக அதிகமாக காணப்பட வேண்டும் என்று இந்த நாளில் கூட அந்த வசனத்தை வாசிப்பதின் மூலமாக இந்த நாளில் கூட தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். ஆண்டவருக்கு பயப்படக்கூடிய பயம் அதிக அதிகமாக நமக்குள்ள காணப்பட வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்புறம் அப்படி அவருக்கு பயப்படக்கூடிய பயம் நமக்குள்ளே காணப்படும் போது தான் நம்ம எப்படி காணப்படுவோம்? ஆண்டவருக்குள்ளே காணப்படுவோம். ஆண்டவர் மனதில் நாம் காணப்படுவோம். அவர் உள்ளத்தில் நாம் காணப்படுவோம். அவருக்குள் மறைந்து காணப்படுவோம். அப்போ அநேக சமயங்களில் இந்த பயத்தின் ஆவி என்ன பண்ணுறான்? இந்த பயப்படக்கூடிய ஒரு சுபாவத்தை ஆவியை, தேவனுக்கு பயப்படக்கூடிய சுபாவத்தை பிசாசு என்ன பண்ணுறான்? சத்துரு என்ன பண்ணுறான்? அநேக சமயங்களில் அதை எடுத்து விடுகிறான். பலவிதமான நெருக்கங்களையும் தாக்கங்களையும் போராட்டங்களையும் கொடுத்து தேவனுக்கு பயப்படக்கூடிய அந்த சுபாவம் இல்லாதவொன்னே நம்ம என்ன பண்ணிடுறோம்? மாற்றி விடுகிறோம். ஆனால் இந்த சங்கீதக்காரன் பாருங்க சொல்லுகிறார் அழகாக, உமக்கு பயப்படும் பயத்தால் என் உடம்பு சிலுக்கிறது. அப்போ ஆண்டவருக்காக இவர் எவ்வளோ ஒரு பயத்தோடு காணப்பட்டிருக்கிறார், எவ்வளோ ஒரு பயத்தோடு ஆண்டவருக்கு முன்பாக இவர் ஆண்டவருக்குள்ள ஆண்டவரை நேசித்திருக்கிறார், ஆண்டவரிடத்தில் அன்பு கூர்ந்திருக்கிறார் என்பதையெல்லாம் அந்த நாளில் கூட நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த நாளில் கூட நாம் இந்த வசனத்தை தியானிக்க வேண்டும். உடம்பு சிலுக்கிறது என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கு. ஆண்டவருக்கு பயப்படக்கூடிய பயத்தினால்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ இந்த நாட்களில் கூட நமக்குள்ள தேவனிடத்தில் ஒரு பயப்படக்கூடிய ஒரு நல்ல ஒரு பயத்தின் ஆவி, தேவனுக்கு பயப்படக்கூடிய ஒரு பயத்தின் ஆவி நமக்குள் காணப்பட வேண்டும். அநேகர் பாருங்க, யாருக்கு பயப்படுவாங்க? அப்பா அம்மாவுக்கு பயப்படுவாங்க. தங்கள் மூத்த வீட்டில் உள்ள முதியோருக்கு பயப்படுவாங்க. வர அரசு அலுவலகத்தை வேலை பார்க்கணும்னு அரசு அலுவலகத்தில் உள்ள மேலாளருக்கு பயப்படுவாங்க. அதுபோல் பாருங்கள், பலரும் பல நிலவரத்தில் அவங்களுக்குள்ள ஒரு பயம் காணப்படும். ஆனால் தேவனுக்கு பயப்பட வேண்டும் என்கிற ஒரு பயத்தின் ஆவி அவங்களுக்குள் காணப்படாது. அவங்க கர்த்தருடைய பிள்ளையாக இருப்பாங்க. ஆனால் மற்ற எல்லா காரியத்திலும் பாருங்கள் பயப்படுவாங்க, ரொம்ப பயப்படுவாங்க. உலக பிரகாரம் அதிகாரத்துக்கு பயப்படுவாங்க, உலகத்தில் உள்ள ஆட்சியாளருக்கு பயப்படுவாங்க, தேசத்தில் உள்ள அதிகாரிகளுக்கு பயப்படுவாங்க, பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு பயப்படுவாங்க. ஆனால் பாருங்க, தேவனுக்கு பயப்பட வேண்டும், அவருக்கு பயந்து ஜீவிக்க வேண்டும். அவர் நம்முடைய காரியங்களை எல்லாம் உற்று கவனித்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லி அவருக்கு பயப்பட மாட்டார்கள். வேத வசனம் சொல்லுகிறது. வேதத்தில் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கவங்களை அவர் என்ன பண்ணுறாராம்? அவரை பார்க்கும்படி அவருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறோம். இப்போ ஆண்டவரை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கவங்களை பார்க்கும்படி ஆண்டவருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கணும். யார் உத்தம இருதயத்தோடு இருக்க முடியும்? அவருக்கு பயப்படுறவங்க தான் உத்தம இருதயத்தோடு இருக்க முடியும். வேதத்தில் யாரெல்லாம் உத்தம இருதயத்தோடு ஆண்டவருக்கு முன்பாக காணப்பட்டார்களோ, ஜீவித்தார்களோ, நடந்தார்களோ, அவங்கெல்லாம் ஆண்டவர் என்ன பண்ணார்? ஆசீர்வதித்தார். ஆபிரகாம் கூட பாருங்க, ஒரு சமயத்தில் உத்தமத்தில் தவறி போய்விட்டார் ஒரு சிறிது. அப்போ ஆண்டவர் என்ன சொல்கிறார் ஆபிரகாம் பார்த்து? நீ எனக்கு முன்பாக உத்தமனாய் நடந்து கொண்டிரு, நான் சர்வ வல்லமை படைத்த தேவன் என்று சொல்லி அவனை கடிந்து கொள்கிறார். பாருங்க, அவன் அந்த உத்தமத்தில் கொஞ்சம் தவறி போயிட்டான். ஆண்டவர் என்ன பண்ணார்? உனக்கு வாக்குத்தத்தன்படி ஒரு நல்ல ஒரு சந்ததியை தருவேன்னு சொல்லியிருந்தார். ஆனால் அவன் என்ன பண்ணல? அவன் அந்த ஆபிரகாம் என்ன செய்தார்? அதற்கு முன்பாகவே அவன் என்ன பண்ணிட்டார்? அந்த வீட்டு வேலைக்கார பெண்ணோடு அவர் மனைவியாக ஏற்றுக்கொண்டது நிமித்தம் அவருக்கு ஒரு சந்ததி உண்டானது. அதனால தான் ஆண்டவர் அவனை பார்த்து என்ன பண்ணார்? கடிந்து கொண்டார். எனக்கு முன்பாக நடந்து கொண்டு நீ உத்தமனாயிரு என்று சொல்லி. அவனுக்கு ஏன் அது சம்பவித்தது? கொஞ்சம் அவருக்கு ஆண்டவருக்கு பயப்படுகிற காரியத்தை என்ன பண்ணிட்டாரு? ஆண்டவருக்கு பயப்படுவதை விட்டு விட்டு அவர் மனைவி வார்த்தைக்கு செவி கொடுத்து விட்டார். ஐயோ, ஆண்டவர் இப்படியாக நம்மோடு சொல்லியிருக்கிறாரே, நமக்கு ஒரு வாக்குத்தத்தம் செய்திருக்கிறாரே, ஒரு உற்ப கால திட்டத்தில் வருவேன், நான் உனக்கு ஒரு சந்ததி தருவேன் என்று சொல்லி ஆபிரகாமுக்கு தேவன் கொடுத்த வாக்குத்தத்தம் இருந்த போதிலும் மனைவி சொல்லிட்டாளே என்று சொல்லி அப்படியாக அவருக்குள்ள அந்த தேவ பயம் குறைந்து போன போது அவருக்கு அந்த வாக்குத்தத்தத்துக்கு இல்லாமல் அதற்கு முன்பாக ஒரு சந்ததி உண்டானது. அதனால்தான் ஆண்டவர் அவரை பார்த்து கடிந்து கொண்டார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு இந்த நாளில் கூட நமக்குள் கூட அப்படி நாம் கூட ஆண்டவருக்கு கொஞ்சம் பயம் குறையும் போது நமக்குள்ள என்ன உண்டாயிரும்? நமக்கு தேவையில்லாத ஒரு பிரச்சனைகள், போராட்டங்கள், கஷ்டங்கள். நாம் எப்போதும் தேவனுக்கு பயப்படக்கூடிய பயத்தோடு நாம் இருக்க வேண்டும். அதை குறித்து கூட நாம் கூட 17ஆம் அதிகாரம் ஆதியாகமம் முதல் வசனத்தில் வாசிக்கிறோம். கர்த்தர் ஆபிரகாமுக்கு தரிசனமாகி, நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு. அப்போ ஆபிரகாமுக்கு 99 வயசு ஆச்சு. அப்போ ஆண்டவர் அவனுக்கு பார்த்து என்ன சொல்கிறாரு? கடிந்து கொள்கிறார். கொஞ்சம் அவன் என்ன பண்ணிட்டான்? உத்தமத்தில் தவறி போயிட்டான். அதனால தான் ஆண்டவன் சொல்ல உத்தமனாயிரு என்று சொல்கிறாரு. அப்போ உத்தமனாக இருக்கணும்னா நாம் என்ன பண்ணணும்? தேவனுக்கு பயப்படக்கூடிய பயத்தினால் நம்ம இருதயம் நிறைந்திருக்க வேண்டும். அவருக்கு பயப்படும் பயத்தினால் நம்ம உடம்பு சிலிர்க்க வேண்டும். இந்த நாட்கள் பாருங்கள், அநேகர் என்ன பண்ணுவாங்க? அநேகர் வீட்டில் உள்ளவங்களுக்கு பயப்படுவாங்க. தன் தகப்பனா தன் பிள்ளைகளுக்கு கூட பயப்படுவாங்க. அநேக குடும்பங்களில் கணவர் தன்னுடைய மனைவிக்கு பயப்படுவாங்க. அநேக குடும்பங்களில் மனைவிமார்களுக்கு இடத்துல தங்கள் புருஷன்மார்கள் பயப்படுவார்கள். ஆனால் தேவனுக்கு நாம் பயப்பட வேண்டும் என்பது அவங்க உள்ளத்தில் கூட கொஞ்சம் கூட காணப்படாது. அப்போ தேவனுக்கு பயப்படாமல் காணப்படும் போது அவங்க உத்தமமாக ஜீவிக்க முடியாது. எனக்கு பிரியமான சகோதரனே சகோதரி, இந்த நாட்கள் கூட நாம் ஆண்டவருக்கு முன்பாக உத்தமனாய் நடக்க வேண்டும் என்று சொல்லி நம்ம இடத்துல எதிர்பார்க்கிறார். நாம் உத்தமனாய் நடக்கும்போது நீ எனக்கு முன்பாக உத்தமனை நோக்கி செம்மையானவனை பார்த்து அந்த மனிதனுடைய முடிவு என்று சமாதானம் என்று சொல்லப்பட்டிருக்கு. உத்தமனாய் நோக்கி செம்மையானவனை பார்த்துருக்குது. அப்போ இந்த நாட்கள் கூட அந்த உத்தமனாகிய அந்த இயேசு கிறிஸ்துவை நாம் நோக்கி பார்த்து ஒவ்வொரு நாளும் ஓட வேண்டும். அந்த செம்மையானவரை நோக்கி பார்த்து நாம் ஓட வேண்டும். அவருடைய முடிவு எப்படி இருந்தது? ஆனாலும் அவர் பார்க்க பல நெருக்கங்கள், சோதனைகள், பிரச்சனைகள், போராட்டங்கள் மத்தியில் போன போதும் அவருக்கு ஆண்டவர் விலையேறிய சமாதானத்தினால் நிறைக்கப்பட்டவராக பிதாவின் வலது பாரசத்தில் காணப்படுகிறார். எனக்கு பிரியமான சகோதரனே சகோதரியே, அந்த நாளில் கூட நாம் அவருக்கு பயப்படும் பயத்தினால் நம் உடம்பு சிலிர்க்கும் போது, அவருடைய நியாய தீர்ப்புகளுக்கு நாம் பயப்படும் போது நிச்சயமாகவே நாம் கூட அவர் இயேசு கிறிஸ்துவின் வலது பாரசத்திலே காணப்படுவோம். இந்த நாளில் கூட நமக்குள்ள தேவனை குறித்தான பயம் எந்த அளவுக்கு காணப்படுகிறது? அப்போ அடியாக நாம் கர்த்தருக்கு பயப்படும் போது நமக்குள்ள என்ன காணப்படுகிறது? தேவனுடைய நாணம் காணப்படுகிறது. அவரிடத்துல என்ன உண்டு? அறிவு நாணம் என்கிற பொக்கிஷம் எல்லாம் உண்டு. தேவன் அந்த அறிவு நாணம் என்கிற பொக்கிஷனால் நிறைத்து நம்ம ஒவ்வொரு நாளும் வழிகாட்டி கொண்டே இருக்கிறார், வழி நடத்தி கொண்டே இருக்கிறார், நம்மை விடுவித்து கொண்டே இருக்கிறார், சரியான பாதையில் நம்மை கொண்டு போய் கொண்டே இருக்கிறார். அப்போ நமக்குள்ள கலக்கங்கள் வருவதில்லை, போராட்டங்கள் வருவதில்லை. அவர் நடத்துகிற விதம் நமக்கு மிகுந்த ஆசீர்வாதத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும்.
இந்த நாளில் கூட நாம் எதற்காக பயந்து கொண்டிருக்கிறோம்? சத்துருவின் வல்லமை கண்டு பயந்து கொண்டிருக்கிறாயா? உலகத்தின் கிரியைகளை கண்டு நீ பயந்து கொண்டிருக்கிறாயா? இந்த நாளில் கூட நாம் அதையெல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டியது மிகவும் அவசியமானதாக இருக்கிறது. நாம் தேவனுக்கு பயப்படும் போது, தேவனுக்குள்ளே பயந்து ஜீவிக்கும் போது, அவரை நமக்கு முன்பாக வைத்து ஜீவிக்கும் போது, நம்மை தேவன் நடத்துகிற விதத்தில் தேவன் நமக்கு போதுமானவராயிருந்து நம்மை நிச்சயமாகவே உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பார். சர்வ வல்லவருடைய நிழலிலே நாம் தங்குவோம். எனக்கு பிரியமான சகோதரனே, தேவனுக்கு பயப்படக்கூடிய பயத்தினால் அந்த நாளில் கூட நாம் நிறைந்து ஜீவிக்க, எல்லா காரியங்களிலும் நாம் தேவனுக்கு பயந்து அவரோடு கூட நடக்க, நம்மை கூட அந்த நாளில் நாம் தேவனுடைய கரத்தில் ஒப்படைக்க வேண்டியது மிகவும் அவசியமானதாக இருக்கிறது. அநேகர் பாருங்கள், ஆண்டவருடைய பிள்ளைங்க அநேகர் பரிசுத்தவான்கள், அநேக தேவதாசர்கள் சின்ன சின்ன காரியங்களுக்கு கூட என்ன பண்ணுவாங்க, ஆண்டவரிடத்தில் பயப்படுவார்கள். சரியாக செய்தனோ தவறோ செய்தனோ என்று. இந்த நாளில் கூட எனக்கும் உங்களுக்கும் ஆண்டவருக்கு பயப்படக்கூடிய ஒரு பெரிதான பயம் நம் உள்ளத்திலே காணப்பட வேண்டும். நம்மை நடத்துகிற வழி நடத்துகிறவங்களுக்கு பயப்படக்கூடிய பயம், தேவன் நமக்கு முன்மாதிரியாக வைத்து வழிநடத்தக்கூடியவங்களுக்கு நாம் பயப்படக்கூடிய பயமும் நமக்குள் காணப்பட வேண்டும். இந்த நாட்கள் கூட நாம் யாருக்கு பயப்படுகிறோம்? நாம் உண்மையிலேயே நாம் மெய்யாகவே தேவனுக்கு பயப்படுகிறோமா? தேவனுடைய சத்தியம் நிறைந்த வார்த்தைகளுக்கு பயப்படுகிறோமா? ஆண்டவருடைய வார்த்தைகளை கீழ்ப்படிந்து நடக்க நாம் பயப்படுகிறோமா? அவரிடத்தில் நாம் ஒவ்வொரு நாள் அன்பு கூற வேண்டும் என்கிற காரியத்தில் பயப்படுகிறோமா? அவரிடத்தில் நாம் வைக்கிற விசுவாசத்தில் முன்னேறி செல்ல வேண்டும் என்கிற காரியத்தில் நாம் பயப்படுகிறோமா? அவரிடத்தில் நம்பிக்கையாக உள்ள காரியத்தில் நாம் மிகுந்த ஜாக்கிரதையோடு நாம் நம்பிக்கையில் பெருக வேண்டும் என்கிற காரியத்தில் நாம் பயப்படுகிறோமா? இந்த நாளில் கூட நமக்குள் அந்த பயம் எப்படி, தேவனுக்கு பயப்படக்கூடிய பயம் எப்படி காணப்படுகிறது? தேவனுக்கு பயப்படக்கூடிய ஒரு பயத்தினால் நாம் நிறைந்து ஜீவிக்க நம்ம இந்த நாளில் கூட ஒப்படைத்திருக்கிறோமா என்பதையெல்லாம் இந்த வேலையை கூட நாம் சிந்தித்து பார்ப்போம். பிரியமானவர்களே, அநேக சமயங்களில் அநேக வேலைகளில் சத்துரு நமக்குள் இருக்கிற தேவனுக்கு பயப்படக்கூடிய அந்த பயத்தின் ஆவியை எடுத்து விடுகிறான். தேவனுக்கு பயந்து ஜீவிப்பதை அவன் விரும்புவதில்லை. அதனால் என்ன சம்பவிக்கிறது நம்முடைய ஜீவியத்தில்? பல நெருக்கங்கள் சம்பவிக்கிறது. அது நமக்கே தெரியாது. அதான் நிர்விசாரம்னு சொல்லுவாங்க, அசட்டைன்னு சொல்லுவாங்க, அஜாக்கிரதைன்னு சொல்லுவாங்க, சோம்பேறித்தனம் என்று சொல்லுவாங்க. நமக்குள்ளேயே நமக்கே தெரியாது. ஆவியில் அதனால தான் என்ன பண்ணுறாங்க, நம்ம வேதத்தில் எழுதப்பட்டிருக்கு, ஆவியிலே நீங்கள் விழித்திருங்கள்.
உங்கள் ஆவியை அவித்து போடாதிருங்கள் என்று சொல்லலாம் வேதத்தில் ஆண்டவர் எழுதி நம்மை எச்சரிக்கிறார். நாம் அவருக்கு பயப்படக்கூடிய பயத்தோடு ஜீவிக்க வேண்டும் என்கிற காரியத்தில் பலவிதமான வார்த்தைகள் மூலம் நம்மை எச்சரித்து ஒவ்வொரு நாள் நடத்த விரும்புகிறார். அப்போ நம்ம அவருக்கு பயப்படும் போது ஒவ்வொரு நாள் என்ன செய்ய வேண்டும்? வேதத்தை வாசிக்க வேண்டும். அதன் மூலமாக ஆண்டவர் சொல்கிற ஆலோசனைக்கெல்லாம் நாம் பயப்பட வேண்டும். இப்படியா நாம் ஜீவிக்கும் போது நிச்சயமாகவே தேவனுடைய பெரிதான கரம் நம்மோடு கூர்ந்து நம்மை நடத்தும். நாம் ஒவ்வொரு நாளும் அவருக்கு பயப்படக்கூடிய பயத்தினால் நாம் நிறைந்திருப்போம். ஒரு நாளும் சத்துருவின் வல்லமை நம்மை தொட ஒருபோதும் சத்துருக்கு அதிகாரமே இல்லை. தேவன் நம்மை நடத்துகிற விதங்கள் நமக்கு போதுமானவராக இருந்து நன்மை செய்கிறவராக இருந்து அவர் தமது கரத்தினால் மூடி மறைத்து நம்மை நடத்துவார், மேன்மைப்படுத்துவார். இந்த நாளில் கூட அந்த சங்கீதக்காரனை போல நமக்கு கூட அவருக்கு பயப்படக்கூடிய பயத்தினால் நம் உடம்பு சிலுக்கட்டும். அவருடைய நியாய தீர்ப்புக்கு நாம் பயப்படுவோம். கர்த்தர் அப்போது நம்மோடு கூட நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாம். கிருபையும் சிநேகம் நிறைந்த நல்ல தெய்வமே, நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளில் கூட நாங்கள் வாசித்த இந்த வசனம் பிரகாரமாக உமக்கு பயப்படும்படியாக ஆண்டவரே எங்கள் உடம்பு கூட சிலுக்க வேண்டும். உம்முடைய நியாய தீர்ப்புக்கெல்லாம் நாங்கள் பயப்பட வேண்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த நாளில் கூட நாங்கள் கேட்ட அந்த சத்தியம் நிறைந்த வார்த்தைகளுக்காக துதிக்கிறோம். இந்த வசனத்தை கேட்ட ஒவ்வொரு முறை பிள்ளைகளும் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம், பலப்படுத்தும்படியாக ஜெபிக்கிறோம், நன்மை நான் நிறைக்கும்படியாக ஜெபிக்கிறோம். எல்லாவற்றையும் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. உங்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, மேன்மைப்படுத்துங்க, கனமகிமை செலுத்துவோம். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். அல்லேலூயா.